தனுசுராசி நேர்கள் அசையா சொத்துக்களை வாங்க சரியான நேரமாக வருகிறது நிறைய கோபம் வரும் அஞ்சு மாசம் யாராவது வந்து அடுத்த நாள் என்ன நடக்கும் தெரியாத இருக்கக்கூடிய சுவாரஸ்யம் தான் அதோட பெயர் தான் வாழ்க்கை கருத்து வேறுபாடுகள் அப்பா பையனுக்கு அம்மா பொண்ணுக்கு வரலாம் வணக்கம் சக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை வேறையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தனுசு ராசி தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீடு வருகின்ற ஆங்கில புத்தாண்டில் மூன்று முக்கிய நிகழ்வுகள் இருக்கு சனிப்பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இதில் முக்கியமானது சனிப்பயிற்சி தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு கூர்ந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் யாராவது தனுசு ராசி இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த காணொலி கொண்டு வரும் அப்படிங்கிறதுல எல்லோரும் சந்தேகம் தேவையில்லை தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்திலிருந்து பயிர்ந்து நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்திற்கு பயிர்கிறார் இந்த சனி பயிற்சியில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு மேஷ ராசியில் தன்னுடைய பயணத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு நைன்டீன் நைன்டி ஃபைவ் தொடங்கிய சனி பகவான் கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளுக்கு பிறகு மீனராசியை வந்து அடைகிறார் முப்பது வருஷம் எடுத்துக்கிறார் இதற்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மீனராசியில் வந்திருப்பார் முப்பது ஆண்டுகள் சராசரியா சனி பகவான் எடுத்துக்கிறார் நம்ம சொன்னோம் ஆக ஒரு அவர் வருவதற்கு முப்பது ஆண்டுகள் பிடிக்கிறது இந்த லேப் சொல்லுவாங்க காலபுருஷனுடைய முதல் வீடு மேஷராசி கடைசி வீடு மீனராசி மோட்சஸ்தானம் முதல் வீட்டில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கி முப்பது வருஷம் கழிச்சு லாஸ்ட் வீட்டுக்கு இப்போ வரப்போறார் அதனால இந்த சனி பயிற்சியானது மிகவும் மிக்க பயிற்சி ஆகும் இந்த மோட்சஸ்தானத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார் எப்பவுமே எட்டாம் இடம் அஷ்டம சனி ராசி ஜென்ம சனி பிறகு நாலாம் இடம் அர்தாஷ்டம சனி இந்த அர்தாஷ்டம சனி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை உண்மையில சொல்ல போன சில நன்மைகளும் உங்களுடைய உபதயஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்திற்கு மற்றும் மூன்றாம் இடத்திற்கும் அதிபதி தனம் வாக்கு குடும்பம் மூன்றாம் இடம் உபதயஸ்தானம் சகோதரர்கள் நண்பர்கள் பார்ட்னர்ஷிப்பு முயற்சிகள் தைரியம் இதையெல்லாம் குடிக்கக்கூடிய மூன்றாம் இடம் இந்த ரெண்டுத்துக்கும் அதிபதியான சனி நாலுல போய் உட்கார்றாரு உங்களோட ராசிநாதனோட இன்னொரு வீட்டில் ஆக முக்கியமான ஒரு வீடு ராசிநாதனோட நான்காம் வீட்டிற்கு போகக்கூடிய சனி பகவானால் எண்ணற்ற யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசிக்கு உண்டு என்ன சார் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்றீங்க எண்ணற்ற வாய்ப்பு எப்படி சார் வரும் வரும் சார் டெக்னிக்கலா வரும் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நான் சொல்றேன் கேளுங்க இந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிநாதன் அதாவது குருக்கும் சனிக்கும் பகை அல்ல சமக்ரங்கள் இந்த நான்காம் இடம் என்பது வாகனங்கள் பெரிய சொத்துக்கள் டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் குறிக்கக்கூடியது சனியுடைய காரகத்துவத்தில் கூட பேப்பர் ஒர்க் வரும் டாக்குமெண்டேஷன் ஆக இந்த நான்காம் இடத்திற்கு சனி வரும்பொழுது தனுசு ராசி நேர்கள் அசையா சொத்துக்களை வாங்க சரியான நேரமாக வருகிறது ஆனா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை இந்த நான்காம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் ரிஷபராசியும் உங்களுடைய ஆறாம் வீட்டையும் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிராசியும் தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசியையே கூட பார்க்கிறார் சனி பகவானுடைய பார்வையை பற்றி அவ்வளோவா கவலைப்பட வேண்டாம் அவர் இருக்கின்ற இடத்தை தான் வலுவு அதிகம் உங்களுடைய ராசிநாதனோட இன்னொரு வீட்டுக்கு உபஜயஸ்தானாதிபதி வராது அங்கே தான் கவனிக்கணும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தால் நிறைய ப்ராப்பர்டிஸ் அசையா சொத்துக்கள் பெரிய வாகனங்களை வாங்க இயலும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தால் சகோதர சகோதரிகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் பிரிந்து போன நண்பர்கள் ஒன்றாக சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் இப்படி பல யோகங்களை தருவார் ஆக இந்த ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்லது நிறைய நடக்கக்கூடிய அமைப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு வருது ஆறு மாசத்துக்குள்ள இப்ப லாஸ்ட் ஆறு மாசமா முதியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசியில் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும் அதையெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வரப்போகுது அதுதான் சொன்னேன் தனுசு ராசி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு கூர்ந்து பார்வர்ட் பண்ணுங்க உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் பாவத்தில் இருக்கும் வரை அதாவது குரு பகவான் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் வரை உங்களுக்கு சில பல கடன்கள் தொல்லைகள் பினான்சியல் ட்ரபிள் இருக்கலாம் அவர் ஏழாம் பாவம் என்று சொல்லக்கூடிய விதத்திற்கு மாறும் பொழுது குரு பயிற்சி ஆகும்போது உங்கள் ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கும் மிகப்பெரிய யோகங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் அதுதான் இந்த ஆண்டு ஃபஸ்ட் ஹாஃப் சரியில்லைனா கூட ஒரு ஏப்ரல் வரைக்கும் சரியில்லைனா கூட மே மாதம் ஜூன் மாதத்துலேருந்து வெளுத்து கட்டும் நல்ல பலன்கள் ஏற்கனவே சொன்னப்போல முதல் ஒரு நாலஞ்சு மாதம் கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கணும் பொறுமையாகத்தான் இருக்கணும் அதற்கு பரிகாரம் என்னென்னு விரைவாக சொல்கிறோம் வீடியோ தொடர்ந்து பாருங்கள் இது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மாதிரி கிரக பிரயற்சிகள் வரும்போது நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும் நிறைய கோபம் வரும் ஃபஸ்ட்டு நாலு மாதம் அஞ்சு மாதம் யாராவது வந்து பேசினாலும் எரிச்சலாக இருக்கும் நீங்கள் காப்பாற்றிக்கணும் உங்களை அது ரொம்ப முக்கியம் ஃபஸ்ட்டு பாயிண்ட் அது கோபத்தை கம்மி பண்ணிக்கணும் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பண பிரச்சனைகள் சிக்கல்கள் ஏப்ரல் மே வரைக்கும் இருக்கலாம் அதுக்கு பிறகு இருக்காது ஆனால் ஒரு மார்ச்சுக்கு அப்புறமே இந்த ஏப்ரல்லேருந்தே உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட புதிய வீடு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் வரும் கண்டிப்பாக வரும் சரி அடுத்தபடியாக யாருக்கு நல்லது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் திருமணமே நடக்கல சார் ரொம்ப வரன் பார்த்துட்டே இருக்கேன் எதுவுமே அமையல சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு குரு உங்கள் ராசியை பார்க்க ஆரம்பிச்ச பிறகு ஒரு மே ஜூனுக்கு அப்புறம் இந்த வரக்கூடிய ஆண்டிலேயே ஒரு முக்கிய மறக்க முடியாத வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா திருமணம் அந்த திருமணத்தை இரண்டாம் பாகம் ஆண்டு இரண்டாம் பாகம் ஒரு ஜூன்ல இருந்து டிசம்பருக்குள்ள திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்புகளை தரும் இப்ப நம்ம சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் ஆக அடுத்து வரக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆறு மாசம் செகண்ட் ஆறு மாசம் அப்படின்னு டிவைட் பண்ணிட்டோம்னா தனுசு ராசிக்கு இந்த முதல் ஆறு மாசம் கொஞ்சம் மாடரேட்டா தான் இருக்கு அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஆறு மாசம் என்பது மிகப்பெரிய ராஜயோக திருப்பங்களுடன் வரக்கூடிய ஆறு மாசமாக இருக்கு இது வரைக்கும் எதுவும் நடக்கலை இதுமாரி வந்து இதெல்லாம் எல்லாம் கஷ்டத்தையும் பட்டுட்டோம் அப்படிங்கிறது வந்து அதே இதை வந்து நம்ம பேசி வந்து அந்த காயங்களும் ரணங்களும் நமக்கு புரிந்தாலும் கூட அடுத்த நாள் என்ன நடக்கும் தெரியாத இருக்கக்கூடிய சுவாரஸ்யம்தான் அதோடைய பெயர் தான் வாழ்க்கை நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆள் கூட வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு எட்டக்கூடியது நம்பிக்கையின் தான் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தான் வாழ்க்கை வந்து கை கொடுக்கும் ஆக எஸ்பெஷலி மீடியா துறையில் வேலை செய்யக்கூடிய தனுசு ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படும் இப்போ ஒரு டைரக்டராக ஒருத்தர் ட்ரை இருக்காரு மூவி ப பண்ணணும்னு அவருக்கு ஒரு ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க ஆக்டர்ஸாக இருக்காங்க ட்ரை இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் திருப்புமுனை ஆண்டாக வருகின்ற ஆண்டு வரும்னா அதில் மிக இல்லை அதே மாதிரி ரொம்ப இந்த லாஸ்ட்டு ஆறு மாதம் நிறைய சந்தோஷங்கள் அதாவது மறக்க முடியாத மெமரிஸு நல்ல மெமரிஸை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக வருது அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை இது எல்லாத்துக்கும் மேல குரு பகவான் ஆறாம் பாவத்திலிருந்து ஏழாம் பாவத்துக்கு வந்த பிறகு லாட்ரி டிக்கெட் அடித்த மாதிரி லைஃப் வந்து ஒரு ஃபுல் பாசிட்டிவ் டேர்ன் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் ராகு கேது பயிற்சியை பத்தி பேசணும்னா தற்சமயம் மீன இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய உபதேசஸ்தானத்துக்கு மூன்றாம் இடத்திற்கு வருவார் எப்பவுமே இப்போ மட்டும் இல்ல லக்னம் ராசி மூணு ஆறு பதினொன்னு பன்னெண்டு இந்த இடங்களில் ராகு சஞ்சரிக்கும் போது யோகராக மாறுகிறார் என்பது ஐதீகம் அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து வந்த கேது உங்களுடைய பாகியஸ்தானத்திற்கு செல்லும் பொழுது சில பல கருத்து வேறுபாடுகள் அப்பா பையனுக்கு அம்மா பொண்ணுக்கு வரலாம் ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை அது காலப்போக்கில் மறைஞ்சிடும் விட்டு கொடுத்து போங்க பெத்த அப்பா அம்மாவை தவிர வாழும் தெய்வம் யாருமே இருக்க முடியாது அப்பா அம்மாவை மிஞ்சி ஒரு கோவிலும் இருக்க முடியாது கடவுளும் இருக்க முடியாது நேர்லேயே வாழக்கூடிய தெய்வங்கள் அவங்களுக்கு நீங்க செய்யக்கூடியது ஒன்று தான் பெரிய ஒரு கோல்டில் அபிஷேகம் பண்ணுன்னு கூட அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க இருக்கும்போது நாலு வார்த்தை நல்ல வார்த்தை அரவணைச்சு அவங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி அவங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய சர்வீஸ் ஆனது இருக்கு பார்த்தீங்களா அதைத்தான் அவங்க எதிர்பார்க்கறது நாலு நல்ல வார்த்தை இவ்வளோ சோறு இவ்வளோ தான் இதை மட்டும் நீங்க செஞ்சாலே மிகப்பெரிய விஷயங்கள் ஆனா பல அன்பர்கள் நம்ம சொன்ன மாதிரி முதியோர் முதியோருக்கு இல்லம் இருக்கலாம் முதியோர் இல்லம் இருக்க கூடாது தான் நம்மளுடைய வேண்டுகோள் ஆக எத்தனை ஜி ஃபோர் ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி ஃபைவ் ஜி வந்தாலும் உங்களுக்கு ஊற்றுனது யார் அன்னைக்கு அப்பா அம்மா தான் அதனால அதை மறக்காம நீங்க இருந்தீங்கனாலே போரும் ஆக இந்த அளவில் வந்து தனுசு ராசிக்கு சனிப்பெயர்ச்சி குரு பயிற்சி சனிப்பயிற்சியை விட குரு பயிற்சி குரு பயிற்சியை விட ராகு கேது பயிற்சி நல்ல பயிற்சிகளாக இருக்கு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில ஆண்டுகளாக ஒரு ஏழு எட்டு வருஷமாக நிறைய துன்பத்தை பண்ணிடுங்க ஏழரசனி காரணமாக அதிலிருந்து இப்போதான் ரிலீவ் ஆகி வந்துட்டு இருக்கீங்க இனிமேல் உங்களுக்கு ஏற்றங்கள் தரக்கூடிய ஆண்டாக அடுத்த ரெண்டு மூணு வருஷங்கள் வருது அதில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகிறது என்றால் அதுவே இல்லை பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா ஷோலிங்கரில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்ம பெருமானை படியேறி தரிசனம் செய்து வருவது மிகப்பெரிய நல்லது உங்களால் முடிந்த தான தர்மங்களை கல்விக்கான உதவிகளை செய்யும் பொழுது வாழ்க்கை நினைத்து பார்க்க முடியாத அளவில் முன்னேறும் என்று கூறி என் உயிரினும் மேலான தனுசுராசி என்பர்களே உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்